Thoothukudi மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே சில்லாங்குளம் கிராமத்தில் முத்துக்கருப்பன் அறக்கட்டளை சார்பில் நடத்தப்படும் அரசு உதவி பெறும் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இதில் விளாத்திக்குளம் அருகே உள்ள துளுக்கன்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சிறிய புஷ்பம் துப்புரவு பணியாளராகவும் அவரது மகள் கனிப்பிரியா சமையலராகவும் வேலை பார்த்து வந்துள்ளனர். அரசு சம்பளத்தில் வேலை பார்த்து வந்த இருவருக்கும் பள்ளி நிர்வாகம் மற்றும் விடுதி வார்டன் ஆகியோர் அவர்களுக்கு அரசு வழங்கும் சம்பளத்தை வழங்காமல் குறைவான ஊதியத்தையே வழங்கியுள்ளனர். இந்நிலையில் எவ்வித காரணமும் இன்றி கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சிறிய புஷ்பம் மற்றும் கனிப்பிரியாவை வேலையை விட்டு பள்ளி நிர்வாகம் மற்றும் விடுதி வார்டன் ஆகியோர் நீக்கியுள்ளனர். இது தொடர்பாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகளிடம் பல முறை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் வேலையை விட்டு நீக்கிய பின்பு கடந்த நான்கு ஆண்டுகளாக சிறிய புஷ்பம் மற்றும் கனிப்பிரியா ஆகியோர் வேலையில் இருப்பது போன்று அவர்களது பெயரில் வரக்கூடிய சம்பளத்தை பள்ளி நிர்வாகம் மற்றும் விடுதி வார்டன் ஆகியோர் கூட்டாக மோசடி செய்து பெற்று வந்துள்ளனர். இந்த விஷயம் பாதிக்கப்பட்ட சிறிய புஷ்பம் மற்றும் கனிப்பிரியா ஆகியோருக்கு தெரிய வந்ததை தொடர்ந்து இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் வந்து தங்களுக்கு மீண்டும் வேலை வழங்க வேண்டும், தங்களுக்குரிய சம்பளத்தை மோசடி செய்த பள்ளி நிர்வாகம் மற்றும் விடுதி வார்டன் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இந்த மோசடி சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பள்ளிக்கூடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நானும் என் மகளும் வேலை செஞ்சோம். என் மகளும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பத்து வருஷம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எங்களுக்கு முதல்ல சம்பளம் ஆறாயிரம் ரூபாய் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது நாங்க வந்து எனக்கு வந்து தூ தூக்குற வேலை, என் மகளுக்கு சமையல் வேலை, ரெண்டு பேரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எங்களை திடீர்னு பத்து வருஷம் கழிச்ச உடனே நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு என்ன காரணம், நிப்பாட்டினதுக்கு என்ன காரணம்னு கேட்டதுக்கு சொல்லவே இல்லை. சொல்லலைன்னா நாங்களும் எங்கெங்கேயோ மனு கொடுத்து பார்த்தோம், எங்களுக்கு அது எதுவும் பதில் கிடைக்கல. இப்போ நாங்க இங்க வந்து மடி மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்களுக்கு இது ஏதாவது பதில் கிடைக்கணும், எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். நாலு வருஷமா வேலையை விட்டு நிப்பாட்டினது பிற்பாடு நாலு வருஷமா என் சம்பளத்தை எடுத்திருக்காங்க. போய் பேங்க்ல போய் கேட்டது பிற்பாடு தான் எங்களுக்கு அதுல உள்ள விஷயம் தெரிஞ்சிச்சு. அதுக்கு பிற்பாடு இப்ப நாங்க எங்கெங்கேயோ மனு கொடுத்து பார்த்தோம், எங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்கல, பதில் கிடைக்கல. மொத்த சம்பளம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய், எங்களுக்கு தர்றது ஆறாயிரம் ரூபாய். எங்க பேங்க் புக்கு, எங்க ஏடிஎம் கார்டு எல்லாருமே அதுதான் வச்சிருக்காங்க. எங்ககிட்ட எதுவுமே கொடுக்கல, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல எங்களுக்கு. ஆமா, எங்க பிள்ளைகளையும் படிக்க கூடாதுன்னு சொல்லிட்டா. அதான் அது என்ன காரணம்னு கேட்டா பதில் சொல்ல மாட்டேக்காங்க.